Welcome to P A S Info Tech twenty seven. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா துபாயில் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். துபாயில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ துபாயில் நம்ம என்ன வேலையாக வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆஃபீஸ் ஒர்க்காக வெளியே வந்திருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வெளியே வந்திருந்தப்ப பார்த்தீங்கன்னா, இங்கே வேப்ப மரம், பனை மரம் இந்த மாதிரி எல்லாம் வச்சு நல்லா அழகாக மெயின்டெனன்ஸ் பண்ணியிருந்தாங்க. Because இது ஒரு பாலைவன பூமி ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாலைவன பூமியில் இந்த அளவுக்கு மரங்களுக்கு எவ்வளோ ஒரு பாதுகாப்பு கொடுக்குறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதை நம்ம சப்ஸ்கிரைபருக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு வீடியோ எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக துபாயில் இப்போ வெயில் ரொம்ப அதிகமான டைமு. ஆக்சுவலாக வெயிலெல்லாம் இப்போ குறைஞ்சிட்டு வருது ஃப்ரெண்ட்ஸ். இனி வந்து குளிர்காலம் ஆகிடும். அப்போது இந்த அளவுக்கு வெயில் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வரிசையாக நெடுக்க வேப்ப மரம், பனை மரம் எந்த அளவுக்கு வச்சு நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ரோடு க்ளீனிங் ப்ராசஸ்லாம் எந்த அளவுக்கு நீட்டாக க்ளீன் பண்ணியிருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபுல்லாக பில்டிங்ஸ் தான். அந்த இடத்துல ஒரு நிழல் வேணும் அப்படின்றதுக்காக ஒரு இயற்கை, ஒரு பசுமை சூழலை எந்த அளவுக்கு உருவாக்கியிருக்காங்க பாருங்கள். நம்ம ஊரில் தானாக வளருது, ஆனால் அந்த அளவுக்கு பாதுகாக்கிறோமான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஆக்சுவலாக இது ஒரு அவேர்னஸாக இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் மரங்களை பாதுகாப்போம், மரங்களை வளர்ப்போம், பசுமையை மீட்டெடுப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக ரோடெல்லாம் க்ளீன் பண்ணி அழகாக மரங்கள் வளர்த்துருக்காங்க. அந்த மாதிரி இங்கே உள்ள டிராஃபிக் ரூல்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஃபெடரலில் ரோடு கிராஸ் பண்ணும்போது வண்டியெல்லாம் நின் நிறுத்திடுறாங்க. கிராஸ் பண்ணதுக்கப்புறம் திரும்ப வண்டி போகிறாங்க. கரெக்டாக ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறாங்க. சிக்னல்ஸ் போட்ட பிறகு தான் வண்டி இது பண்ணுறாங்க, போகிறாங்க. அந்தளவுக்கு நீட்டாக பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இங்கே வந்த வேலை பார்த்தீங்கன்னா, அங்கே தெரியுது பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஏடிசிபி பேங்க்கு. அந்த பேங்க்கு தான் வந்துருந்தோம் செக்கை டெபாசிட் பண்ணுறதுக்காக. செக்கை டெபாசிட் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஒரு தகவலை கொடுத்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் துபாயை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.